Hi friends, welcome to Jaya's Garden. காலையில் வந்தோடனே தண்ணி ஊற்றுறப்பயே வந்து ஒரு 4 வெண்டைக்காய் கிடந்துச்சுங்க. பறித்து சாப்பிட்டுட்டேன். பிஞ்சு இத்தனை இத்தனுண்டு எல்லாத்தையும் பறித்து சாப்பிட்ருவேன். எனக்கு ஏதாவது இங்கே வந்தால் சாப்பிடாம எனக்கு வந்து இந்த தண்ணி ஊற்ற பிடிக்காது, சரிங்களா? அதனால் அந்த அறுவடை இல்லை. இப்போ நான் போய் இன்றைக்கி லீவு, ஸோ டீ போடுற வேலையை பார்க்க போகிறேன். டீயை குடிச்சிட்டு வார கடைசினாவே அப்பா இவ்வளோ வேலை இருக்கும் வீட்டில். வீட்டு மட்டும் இல்லை, தோட்டத்துலேயும். இப்போ போன நேற்றே கூட்டியிருக்கணும். நேற்று வந்து நல்லா நைட்டு இருட்டிருச்சு நம்ம வந்து உரம் கொடுத்து முடிக்கிறதுக்கே. ஸோ க்ளீன் பண்ணுற வேலையை செய்ய முடியல. அப்புறம் பெஸ்டிசைடுமே கொடுக்கல. செம்பருத்தியும் பறிச்சுக்கிட்டேன், பரத்தை பருத்தி ரெண்டும் பறிச்சுக்கிட்டேன். இவங்க 3 பேரையும் சேர்த்து போட்டு தான் நான் இன்றைக்கி டீ போட போகிறேன். ஸோ இன்றைக்கி க்ளீனிங் ஒர்க்கு இன்றைக்கி ஈவினிங் பண்ணலான்னு நினச்சிருக்கேன். இல்லைன்னா இப்போ வெயில் கொஞ்சம் குறைஞ்சி இருந்ததுன்னா இந்த காஞ்சி முடித்த உடனே 12 மணிக்கு மேலே வந்து பண்ணிடுறதுன்னு முடிவோடு இருக்கேங்க. இங்கே பாருங்கள், இதுதான் இன்றைய அறுவடை. டீ போட மூணையும் சேர்த்து போட்டு தான் டீ போட போகிறேன். ஸோ க்ளீனிங் ஒர்க்கும் பெஸ்டிசைடு கொடுக்குறது இன்றைக்கி நான் பண்ணணும்னு நினச்சிருக்கேன். எந்த அளவு ஒர்க் அவுட் ஆக போகுதுன்னு எனக்கு தெரியலை. ஏன்னா நேற்று வந்து டைமே பத்தலை, அவ்வளோ டைம் ஆகிடுச்சு. என்னன்னு தெரிலங்க, செடிகள் அதிகமாக அதிகமாக எனக்கு ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் ஆயிடுது ஒவ்வொரு வேலை செய்கிறதுக்கும். அப்படிங்கிறப்ப எவ்வளோ டைம் போடுறது, ஆஃப் டே உள்ளே போடுற மாதிரி இருக்குது. அப்போ வீட்லேயுமே நம்ம அந்த வீக்கெண்டில் தான் வந்து வீடு ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக ஒதுங்க வச்சு க்ளீன் பண்ணி துணி மடிக்கிற வேலை செய்கிறது, வீடு கூட்டுறது துடைக்கிறதுலாம் எப்போதும் செஞ்சாலும் ஒதுங்க வச்சு ஒதுங்க வச்சு நம்ம செய்வோமா? அப்போ வந்து வீடு இன்னும் கொஞ்சம் ரொம்ப டஸ்ட் ஆகிடும். அதுவும் வந்து இந்த ஒரு சில இடங்கள்லாம் பேப்பர் விரிச்சிருப்போம் தெரியுமா, அந்த பேப்பரை ஃபுல்லாக எடுத்துடுவேன். வீக்லி ஒன்ஸ் எடுத்துட்டு க்ளீன் பண்ணி வேறு பேப்பர் போடுவேன். ஏன்னா அப்போ வீடே குப்பையாக அப்படி என்னமோ இந்த போகிக்கு ரெடி பண்ணுற மாதிரி தான் வார வாரம் எங்கள் வீடு கிடக்கும். இப்போ வீடு பார்த்தாவே பயங்கரமாக இருக்க. போய் டீயை குடிச்சிட்டு கடகடன்னு அந்த வேலையெல்லாம் பார்க்கணும். ஸோ அங்கேயும் வேலை இருக்குது, இங்கேயும் வேலை இருக்குது. இப்போ வர வர எனக்கு கொஞ்சம் மலைப்பாக இருக்குது. எங்கள் வீட்டில் கூட பேசாமல் வார வாரம் உரம் போடுறதுக்கு வேணும்னா ஏதாவது ஆள் ரெடி பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கும் ஏதாவது பார்ப்போமா அப்படின்னு இருக்குது. அதுக்கப்புறம் என்னென்னா, அது வந்து அந்த அளவுக்கு அந்த செடியை நேசிக்கிறவங்களா இருக்கணும், செடியை வந்து விரும்புகிறவங்களா இருக்கணும். அவங்க வந்து இவங்களுக்கு உரம் போட்டால் மட்டும்தான் அது நல்லாயிருக்கும். எதுவுமே தெரியும் அப்படிங்கிறது என்னோட தாட்டு. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு எனக்கு கொஞ்சம் சொல்லுங்கள். யாரையோ கொண்டு வந்து போட்டால், இப்போ ஒரே ஒரு தடவை நம்ம வீட்டில் ஏற்கனவே வேலை பார்த்த ஒரு அம்மாவை இதுக்கு வந்து அந்த ஒரு இதை வந்து தோன்றதை கொடுத்தேன். உடனே இப்படி கையை வச்சோடனே உடச்சிட்டாங்க. ஏதாவது பண்ண சொன்னால் ஏதாவது பண்ணிவிடுவாங்க. ஸோ அதனால தான் நீங்கள் உங்களோட கருத்தை எனக்கு கொஞ்சம் சொல்கிறீங்களா?